யார் ஐயா நீங்கள்?
ஐயா ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
ஆசிர் ஆசிர் ஆசிர்.
யார் நீங்கள்?
அப்படியா?
ஆ இருக்கின்றார்.
பகவான் இருக்கின்றாரா? இருந்தால் அவரிடத்திலே வட மதுராபுரியிலிருந்து மந்திரி அக்ரவர் வந்திருப்பதாக தெரிவிப்பாய்.
ஆ ஆ இவ்வளோ பெருசா சொல்றா? நான் சொல்லிட்டு வரேன், அவசரப்பட நான் சொல்லிட்டு வரேன்.
என்னன்னு சொல்லுவா? சொல்லிட்டா போய்
நீங்க சுவாமி, உங்களை பார்ப்பதற்காக ஆகூராரு ஆகூராரு வந்துக்கிறாரு.
ஆசீர்வாதம். யார் வந்திருப்பது? ஆக்கூராரா?
ஆ ஆ
மாதவன், அப்படியெல்லாம் எனக்கு யாரும் தெரியாது, அனுப்பிவிடு.
ஆ யோ போய் சொன்ன சொன்ன ஏ இரியா அப்படி வா, எங்க போற?
சொல்லிவிட்டாயா? வர சொன்னாரா? போலாமா? என்னவா?
போய் சொன்னேன், அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, வந்தவே பார்த்துட்டு போ சொன்னார்.
ஆ
வந்தவே பார்த்துன்னு போ.
அப்படியா?
ஆ ஆக்கூராரு வந்துக்கிறாருண்ணா.
என்ன தெரிவித்தாய்? டேய் ஆக்கூராரா?
ஆ
செவி கொடுத்து கேள்.
ஐயோ முடி அதிகமாகுது, என்ன பண்ண?
இவ்வளோ இருந்தா எப்படி கேட்கணும்?
சரி கொஞ்சம் தூக்கிட்டு சொல்லு பார்க்கலாம்.
அக்ரவர் வந்திருப்பாக தெரிவிப்பாய். ஏய் உன்னா சேர்ந்து எனக்கே கெட்டு போயிடும்.
வரைய அவசரப்படாத சாமி. அவரு ஆக்கூறாரு இல்லையா, அக்கு பூர்றான்.
வேறு யார் அப்ப? மாதவன், இதுவும் யார் என்று தெரியாது, அனுப்பிவிடு.
ஆ யோ தூக்கணும் போயா, ரொம்ப வெறுப்பத்தியா போய் சொன்னா யார் யாரு தெல்லு தெல்லுன்றது. ஆ அக்கு போறவரு ஆ
இருப்பா, என்ன சொன்ன? அக்க போறா? உன் கூட தான் பெரிய அக்க போறா இருக்குது.
என்ன யோ நீ எங்கிருந்து வராது சொல்லு முதல்ல.
அக்ரவர் வட மதுராபுரியிலிருந்து அக்ரவர் வந்திருப்பதாக தெரிவிப்பாய்.
ஆ அங்கேயே நில்லு, உன்னாவோட பெரிய தள்ள எப்படி நில்லு வர. சாமி அவர் ஆக்குறாரு கிடையாது, அக்கு பூர்வரும் கிடையாதான்.
வேற யார் அப்ப?
ஏதோ வட புரியிலேருந்து இதுல இருந்து வந்துக்கிறேன்றாரு.
ஏ, நாடாவது ஒழுங்கா சொல்லண்டா.
அதான் சொன்னார், வட பூரி இதுல இருந்து வந்துக்கிறேன் அப்படின்றாரு.
வடமதுராபுரி பட்டினமா?
ஆ அதேதான் அதேதான், இந்த வார்த்தை தான் என் வாயில் வர மாட்டேங்குது.
அட அசடு, வடமதுராபுரி பட்டினத்திலிருந்து மந்திரி அக்ருவர் வந்திருக்கிறாரா?
ஆ பகவான் அவரே தான்.
இதையாடா அக்க போறாரு அங்க போறாருன்னுங்கிற.
என்ன பண்ணது தெரியல.
சரி, அவரை வர சொல்லு போ.
ஏய் பகவானே, அக்ரவர் வந்திரம் அழைக்கின்றேன்.
சொல்லுங்கள் அக்ருவரே. ஆசீர்வாதம் அக்ருவரே. வந்த காரணம் என்ன?
எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
எதற்காக?
உங்கள் அம்மா கூடிய கம்சபூபதியானவர் தனுர் யாகம் என்று செய்கிறார்.
ஆனவர் என்னது, என்னுடைய மாமா தனுர்யாகம் செய்கின்றாரா?
தனுர் யாகம் என்று செய்கிறார்.
ஆகையால்
தங்கை பிள்ளை வராததால்
தங்கை பிள்ளையாகிய நான் வராத காரணத்தால்
அந்த யாகமே தடைப்பட்டு நிற்கிறது.
ஆகையால்
தாங்கள் வந்துதான்
முடித்து வைக்க வேண்டுமா?
ஆமா
முடிக்க வேண்டும்.
மாதவன், என்ன தெரிவித்தார் தெரிந்து கொண்டாயா?
என்ன என்ன தெரிவிக்கிறார்?
தனுர்யாகம் நடத்துகின்றாராம் என்னுடைய மாமா.
ஓ, தாய் மாமா.
ஆகையால் நான் மட்டும் சென்றால் நன்றாக இருக்காது.
ஆ இருக்காது.
சீக்கிரமாக என் அண்ணனுடன் சென்று தனுர்யாகத்தை பார்த்து முடித்து வைக்க வேண்டும்.
முடிக்க வேண்டும்.
அக்ரவரே, நீங்க முன்பதாகவே சென்று விடுங்கள்.
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
நான் என் அண்ணனுடன் வருகின்றேன்.
ஆகட்டும்.
உசாரா போ, படிக்கட்டு தொங்க போற, உசாரா போ.
புறப்படுங்கள். மாதவன், அண்ணன் எங்கே இருக்கின்றார்?
ஆ வந்து கொண்டே இருக்கிறார். அண்ணா, அண்ணா,
அப்படியா? தம்பி ஆசீர்வாதம். தம்பி அண்ணா, கண்ணன் வந்தனம் அளிக்கின்றேன்.
ஆசீர்வாதம் தம்பி.
அண்ணா நம்முடைய அம்மான் தனுர்யாகம் நடத்துகின்றாராம்.
சொல்லு தம்பி. அம்மான் அப்படியா?
தங்கை பிள்ளையாகிய நாம் வராத காரணத்தால் யாகம் தடைபடுகின்றதாம்.
நாம் வராத காரணத்தால்
நாம் சென்று முடித்து விடுவோம் அண்ணா.
முடித்து விடலாம் தம்பி.
புறப்படுங்கள், போகலாம்.
புறப்படலாம்.
புறப்படுங்கள்.
சென்றிருக்கிறார் அக்ரூவர்.
அக்ருவர் ஆமாம்.
எப்படியும் கொண்டு வந்து விடுவார். அந்த கண்ணனை.
ஆ ஆ உக்காரு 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 உக்காரு.
வரட்டும் பார்க்கலாம்.
மாதவன்,
சுவாமி வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம்.
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
மாமா இருக்கின்றாரா?
அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றாரா?
ஆமா ஆமா ஆமா.
அண்ணா, நாம் தாமதமாக வந்து விட்டோமோ?
சொல்லு தம்பி. ஆமாம் தம்பி.
சீக்கிரம் சென்று மாமாவை பணிந்து விடுவோம், வாருங்கள். சோமசூரியர் சுடரொளி மொழியப்போ தவமாகிய மாமா மருமகன். அண்ணா, என்ன சென்று வணங்கினால் முகத்தை திருப்பிக் கொண்டார்?
சொல்லு தம்பி. தம்பி, அவர் அந்த திசை இருந்திருப்பார், அதனால நம்ம இந்த திசை வந்துருப்போம் தம்பி.
என்ன திரும்பவும் போகலாமா?
போகலாம் தம்பி.
சோமசூரியர் சுடரொளி மாமா இதோ நான் மாலே மகன் இதோ தந்தன மாமா இதோ. அண்ணா, தம்பி திரும்பவும் முகத்தை திருப்பிக் கொண்டார்.
ஆமாம் தம்பி,
மாதவனை அழைத்து கேட்டு பார்ப்போம். மாதவன், என்னடா சென்று வணங்கினால் மாமா முகத்தை திருப்பிக் கொள்கிறார்?
சாமி, உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
தெரியாதே.
உங்க மாமாவை நாங்க கத்திரிக்காய் தோட்டத்துக்கு மரல வச்சுக்கிறோம்.
ஏய், என்னங்க
என்னடா
பெருமையா பேசுவீர பெருமையா.
டேய், என்னடா சொல்ற?
சோளக்காட்டு போமா அப்படித்தான். அந்த சைடு வந்தவன் வேணாம், இந்த சைடு போய் வேணாம்.
சரி அண்ணா, நீங்கள் இந்த புறம் இருங்கள், நான் அந்த புறம் செல்கின்றேன்.
அப்படியே ஆயிடும் தம்பி.
காமானே பூமானே நேமானே மாமா மாலே மகன் மாமா. கண்ணன் வந்தனம் அளிக்கின்றேன்.
மாமா பலராமன் வந்தனமைக்கின்றேன்.
காவலன்?
ஐயா
எதுக்குடா இது?
தெரிஞ்சா தங்கச்சி பசங்க.
தங்கச்சி பசங்களா?
ஆ, இவர் பகவான், அவர் பலராம சக்கரவர்த்தியார்.
யார் ராம? டாய் டேய், உன் பேர் என்ன?
மாமா, நான் தான் கண்ணன்,
என்ன என்னது?
கண்ணபிரான் மாமா.
டேய் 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 டேய், என்னடா வந்தது வரத்தமா கண்ணில் போடுறேன்றா?
ஆ, கல்ல பொருளை உனக்கு மூக்கில் போட போறாங்க.
டேய் அடையா, பார்த்தா கரேன்னு இருக்கிறான், பேர் என்னடான்னு கேட்டா கண்ணில் போடுறேன்றான் பத்தியா?
ஆமா, கண்ணபிரான் கண்ணபிரான்.
சை இருக்கட்டும்.
ஆ,
மாமா எப்படி இருக்கின்றீர்?
என்ன டேய், நீ யாரா பையா? டேய்
நான் தான் பலராம சக்கரவர்த்தி.
சக்கரை குட்டியாம ஏண்டா?
சக்கரை குட்டி, சக்கரை குட்டியில டயர் குட்டி அது.
டேய் ஆ டேய், என்ன உன் பேர் என்ன?
பலராம சக்கரவர்த்தி.
பலராம. அதோட நிறுத்து, சக்கரவர்த்திக்கு போடுறான் அது வேலைக்கு.
ஆமா, சக்கரை தான் கொஞ்சம் கூட டீக்கு போடணும் நாங்க.
டேய், எப்படிங்கிற மத்த நல்லா களி மாத்தி ஆட்டம் கரியாலும் ஒருத்தன் நல்லா களி மாத்தி ஆட்டம் ஒருத்தன். சை, என்னதுக்கு வந்துக்கிறீங்க?
மாமா இன்னுமா புரியவில்லை, எப்படி இருக்கின்றீர்?
என்னடா? அட ஐயோ, டேய் என்னடா இது? அட பாயோ, என்னடா?
மகாராஜா, தங்கச்சி பசங்க மேல உட்காந்துக்கிறாங்க.
அதனால ஐயோ ஆடா ஆடா, ஏந்திரங்கடா.
அவங்களுக்கு காது குத்தி வாய் சேர்த்து வாயில வை. வாய் பேச வாய் பேச.
டேய், எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
மாமா தனுர்யாகம் பார்க்க மாமா,
தனுர்யாக
என்ன நானூர் பார்க்க வந்த?
தனுர்யாகம்.
நானூர் யாகம் பார்க்க வந்த தங்கை மகனே சொல்ல கேளாய்,
வந்த தங்கை மகனே சொல்லை கேளாய்.
நீ மனுவதை போட்டு விடு, மரணலோகத்துக்கு போ.
கணுவது முளைத்தால் போலே கருங்காலினி ஏற்பட்டதாலே,
கருவது முளைத்தால் போலே கருங்காலி ஏற்பட்டதாலே
அனுமதை போல எண்ணி அடிக்குறேன் உன்னை வந்து.
மாமா சொல்லுங்கள்.
அடே, தானூரியாக ஒன்றும் கிடையாது.
கிடையாதா?
உங்களை கொள்வதற்காகவே தந்திரமாக வரவழைத்திருக்கின்றேன்.
என்னது, எங்களை கொல்வதற்கா?
எங்களை கொல்லவா?
ஆமாம், வாடா.
மாமா மாலாதே போல மன்னா
சை
மாலாதே போல மன்னா ஒன்னா காலருதேசனை போ மாமா
ஏய்
மாமா எங்கள் மீது ஏன் மாமா
ஏய்
காலருதேசனை போல் மாமா
அடச்சை போடா.
மாமா, எங்கள் மீது உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம்?
என்ன
அதுவும் நாங்கள் சிறிய பிள்ளை, நீங்கள் யார்?
சிறிய பிள்ளை யாரு?
பெரியவர்.
அதற்கு
எங்கள் மீது உங்களுக்கு கோபம் வேண்டாம் மாமா.
உன்னை பார்த்தாலே வெறுப்பு வருகிறது.
ஏன் மாமா இவ்வளவு கோபம்?
அவ்வளவு கோல வெறியில இருக்கிறேன்.
மாமா, நான் என்ன செய்து விட்டேன்?
என்னடா என்ன பண்ணல நீ?
என்ன மாமா செய்தேன்?
நீ பண்ணாத வேலையே கிடையாது. திருட்டு லக்காடி பையன் நீ.
நானா?
பின்ன வேற யாரு?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது மாமா.
வேற எப்படி?
மாமா, எதற்காக என்ன கொல்ல நினைக்கின்றீர்?
என்ன எனக்கு தலை மாட்டுக் கொள்ளியாக வந்து விட்டாயே, அதற்குத்தான் இவ்வளவு கோபமாக இருக்கின்றேன்.
மாமா, நான் உங்களுக்கு எதிரியா?
உம் தங்கள் பிள்ளையாம் தலை மாட்டுக் கொல்லியாம் வந்து விட்டார்கள் மாடையார்கள்.
ஆமா.
மாமா, நான் உங்களுக்கு எதிரியா?
என்ன பின்ன என்ன வேற எப்படி?
கிடையாது மாமா. நீங்கள் யார்?
யார்?
அந்த யமனுக்கு சமமானவர் நீங்கள்.
ஓஹோ,
உங்களுக்கு நிகர் நானா? கிடையாது மாமா.
உம் ஆகையின் காரணமாக
நீங்கள் என்னை என் மீது கோபப்பட வேண்டாம் மாமா.
கோபம் கொள்ள வேண்டாம் என்று தெரிவிக்கிறீர்களா?
வாருங்கள் போகலாம் தனுர்யாகம் பார்க்க.
டேய், உங்களை இப்போதான் கொல்ல போகிறேன். வாடா வாடா, வட்டியா கூட உண்டா ஒட்டியா வீடு வாடா வாடா.
வந்தோம் வந்தா வந்தோம் வந்தா
ஏய், என்ன நடக்குதுங்க வந்து உட்காந்துக்கிறீங்க?
மாமா, முதலில் அமைதியாக தானே பேசினேன்.
ஆமா,
இப்பொழுது ஏன் மாமா இவ்வளவு கோபம்?
அவர் அடிக்கடி லூஸ் ஆகி விடுவார்.
கொஞ்சம் எழுந்துருங்க பாக்கலாம்.
யாரு நானாப்பா? தோற இருங்க ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம்.
டேய் டேய் டேய், வா. யாரு என்ன பேசுற நீ?
நான் கொஞ்சம் லூஸ் ஆகிறேன், அது போய் டைட் பண்ண வரலன்னு போறேன் நான்.
அவனுங்க முகத்தை பார்க்கவே பிடிக்கவில்லை.
பிடிக்கவில்லை.
வாடா வாடா உங்களை கொள்கை நினைத்தால் வந்தேன் வந்தனம் தந்தேன் என்று தெரிவிக்கிறான்.
ஆ ஆமா ஆமா, கருவான் மண்டை கருவான் ஆணு முட்டு உனக்கு மேல இருக்கிறாங்க ரெண்டு பேருமே
அவ்வளவு கர்வம், மண்டை கர்வம், மண்டை போய் நெண்டுல அப்படியே. உனக்கு மேல என்ன அர்த்தம் புரியல.
மண்டை கருவத்துல.
இப்ப இவர்களை கொல்ல போகிறேன், பார்க்கலாம்.
ஆ
வாங்கடா வாங்கடா. என்னடா என்ன பேசணும் உனக்கு?
மாமா, எங்கள் மீது கோபம் வேண்டாம் மாமா, வேண்டாம்.
என்ன கோபம் வேண்டாமா? அடே கண்ணா பலராமா, உங்களை கொல்லாத முன்னே என் ஆதியான ஒருபோதும் ஓய்வெடுக்காது.
சொல்லுங்கள்
வாங்கடா பார்க்கலாம். உம்
மாமா. என்ன சொன்னீர்?
கொல்ல நினைக்கிறேன், வாடா, அறுத்து விடுவேன்.
எங்கள் சங்கை அறுத்து விடுவீரா? மாமா, சங்க அறுப்பேன் என்று பொங்கமாய் பேசுகிறேன். சங்க அறுப்பேன் என்று பொங்கமாய் பேசுகிறேன்.
போடா.
மாமா, உங்களுக்கு நிகர் இந்த உலகில் யாராவது இருக்கின்றார்களா?
ஆஹா,
என் மீது உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம்? இருந்தாலும் எப்பொழுது எனக்கு மரியாதை கொடுக்காமல் என்னையா கொல்ல துணிந்தீரோ?
இருந்தாலும் ஓஹோ துணிந்தேன்.
அடே கம்சா, இனி முதற்கொண்டு உனக்கு மரியாதை கிடையாது. தங்கை சூதன் மீது இங்கிதமாகவே
பாடா.
பார் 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 பார். அடே, மனதில் துணிவு இருந்தால், நீ ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தால் வாடா சண்டைக்கு.
என்ன என்ன? ஓஹோ, காவலன், டேய்
என்ன?
ஐயா
படைப்படி பார்த்தாயா?
என்ன?
நடக்கிறதுலாம் ஒரே அக்குறும்பா இருக்குது.
ஆமா, ஆம்பளை இருந்தா வாடான்றாங்க உன்னை.
ஆமா, ஏற்பட்டவே சிங்கம் நான்.
ஆ ஆ
என்னை பார்த்து ஆணவமாக அழைக்கின்றான். என்னவோ சொல்லுவாங்க பாரு, இந்த புள்ள பூச்சிலாம் கோடி மட்டும் நான் கனவா கண்டேன்னு.
என்னண்ணே? ஆஹா
அது மாதிரி கதை இதுங்க. அவன் உயரம் என்ன, அவன் மூஞ்சி அத்தியம் வரான்.
அதானே,
ஒருத்தங்க அப்படியே உறுதியாக எப்படி நிற்கிறான் பாடுறான், அப்படியே கடிச்சு நின்றுட்டுப்பான். அந்த உருண்டி அப்படியே அடிக்க போறேன்.
அப்படியே அப்படியே
அடே டேய், வீண் பேச்சு இங்க தேவையில்லை.
ஆஹா, இப்ப வரேன் இப்ப வரேன்.
துணிவு இருந்தா வாடா சண்டைக்கு.
வந்துச்சு வந்துச்சு ஐயா, கோவம் வந்துச்சு.
காவலன், இவங்களை கொள்வதற்கு இந்த வாள் ஆயுதங்களே தேவை கிடையாது.
ஆ ஆ தேவையில்லை, உன் கையே போதும்.
என் கரத்தாலேயே அவனை இப்ப என்ன பண்ற பாரு.
என்ன
அடைச்சி வாடா.
கண்ணா, உன்னை கொல்ல வெகு கால காத்தடன் போறாய்.
என்ன
உன் தலை மீது வந்தாக.
இன்னும் கொஞ்சம் மேல வச்சிருந்தா நீ பட்டு எகிரி போட்டு இருப்ப.
ஆ
கிட்ட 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 வா.
என்ன அண்ணா இதெல்லாம் தெரியல. அதுக்கு தான் தண்ணி அதிகம் சரக்கு அதிகமா அடிக்காதுன்னு ஓவரா குச்சி விட்டு தலைக்கு எடுத்துக்கு சொல்லுது உனக்கு.
டேய் மடையா, இந்த இரும்பு பக்கத்துல ஒரு துரும்பு மாதிரி இருந்தா எங்க வாழ காணோம்?
அங்கே பார் அந்த துரும்புகளை,
எங்கடா?
டேய் இங்க பாருடா.
இப்படி திரும்பி பார்.
டேய் உன்னை கொல்லலாம் என்று இங்க வந்தா அங்க போய் நின்னுங்க, என்ன கதை வந்து?
ஆமா.
டேய் நான் இங்கே தான்டா நின்னுன்னு இருக்கேன்.
அப்படியா? உன்னை கொல்ல எகையால காட்டுகள் பாராய், உன் தலை மீது வந்தாங்க பக்கத்துல உன்னை குதிரை பாராய், உன்னை குதிரை பாராய், உன் தலை மீது வந்தாங்க பதனத்தினாய். வாடா, நீ ஆனா பாக்கலாம்.
டேய் வாடா வாடா மல்லியத்த வாடா
வா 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 வா.
வாடா வாடா.
ஏய் ஏய் வாடா. ஐயோ.
ஐயோ ஐயோ பகவானா கொஞ்சம் விட்டுக்கிறீங்க, நான் விட்டுட்டு வந்துடுறேன். அவ்வளவுதான். ரொம்ப துட்டு ஓட்டிட்டுது போய் மெட்டி பாரு ஒரு மாதிரி எகிரி பூச்சி.
மாதவன், என்னை கொல்ல துணிந்த என் மாமாவை நான் மன்னித்து விட்டேன்.
ஆமாம், நீங்கள் கொன்று விட்டீர்.
இந்த விஷயத்தை என் அத்தைகளிடம் தெரிவித்து விடு.
ஆம், கண்டிப்பாக.
இருந்தாலும் இந்த நாட்டை திரும்பவும் என் பாட்டனார் உக்ரசேன மகாராஜாவுக்கே முடிசூட்டி விடுகிறேன்.
ஆ, நாட்டை ஆம்
சீக்கிரம் சென்று அத்தைகளிடம் தெரிவித்து விடு.
ஆகட்டும் ஆகட்டும். மகாராஜா.